கருதா மறவா நெறிகாண எனக்கு இருதாள் வனசம் தர என்று இசைவாய் என்பது கந்தர் அனுபூதியில் உள்ள பாடல். நம்முடைய மனதுக்கு பல வகை ஆற்றல்கள் உண்டு. நினைப்பு மறப்பு என்னும் இரண்டும் மனதின் இருவேறு ஆற்றல்கள். மனம் செயல்பட்டால்தான் நினைப்பு வரும். மனம் இயங்கும் போது நினைவு வாராமல் இருக்கும் நிலையே மறப்பு எனப்படும். மனம் இயங்காமல் இருந்தால் நினைப்பும் இல்லை, மறப்பும் இல்லை. மனதை அலங்கரிக்கும் நினைப்பும் மறப்பும் உள்ள நமக்கு அவற்றை போக்கிக் கொள்ள முடியாது. விழிப்பு நிலையிலே நினைப்பு மறப்புமின்றி இருக்கும் நிலை ஒன்று உண்டு. அதற்கு வழி என்ன? சர்க்குரு மூலம் திருவடியை சுடரடியை உள்ளத்தில் உணர்ந்து அதில் மனதை ஒன்ற செய்து தம்மை மறந்து thiyanam செய்ய மனம் இறந்து போகும். அந்நிலையில் நினைப்பும் மறப்பும் அற்றுப்போய்விடும். இந்த இரண்டு நிலையையும் கடந்த ஒளி பொருந்திய நிலையே துரிய நிலை எனப்படும். இந்த நிலையை திருவருட்பிரகாச வள்ளலார் அன்பு மாலையில் துரிய நடுவே இருந்த சுயம் ஜோதி மணியே என்று தெரிவிக்கிறார். சர்க்குருவினால் உணர்த்தப்பட்ட உள்ளொளியில் மனம் ஒன்றி உணர்வு பெற்று தன்னை மறந்திருப்பதே உண்மையான தியானமாகும். உள்ளொளியில் மனதை நிலைநிறுத்துவது எப்படி என்பது பற்றிய மெய்ஞான விளக்கம் தந்து திருவடி தீட்சையும் தந்து கன்னியாகுமரியில் உள்ள தங்கஜோதி ஞானசபை ஞான தொண்டாற்றி வருகின்றது. மேலும் திருவடி தீட்சை பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ள vallalar.com என்ற இணையதளத்தை அன்பர்கள் பார்வையிடலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. திருவருட்பிரகாச வள்ளலார் திருவடியிலே சரணம் சரணம். ஞான சர்க்குரு திரு சிவசெல்வராஜ் ஐயா திருவடியிலே சரணம் சரணம்.